வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா முத்ரா லோனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த முத்ரா லோன் யாருக்கு கிடைக்கும், எப்படி கிடைக்கும், என்னென்ன ஆவணங்கள் கேட்குறாங்க, எவ்வளவு தொகை முதல்ல நமக்கு கிடைக்கும், இதில் அதிகபட்சமாக எவ்வளவு தொகை கிடைக்கும் அப்படின்ற எல்லா விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி முத்ரா லோன் பேரை சொல்லிட்டு சில குரூப்புகள் சுற்றிட்டு இருக்காங்க, அவங்களால எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற எல்லாவற்றையுமே இன்றைய வீடியோவில் நம்ம மிக தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். And loan application reviews, loan 7 days application reviews இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய லோன் ஆப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனான்ஸை பற்றிய ஒரு சில நாலேஜ் எடுத்துக்கணும், அதாவது ஒரு லோன் எப்படி வேலை செய்யுது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய விடி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு சேனல்லையுமே நான் வீடியோ போட்டேன் அப்படின்னா நம்மளுடைய டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் இதில் தான் நான் ஷேர் பண்ணுவேன். மறக்காம இதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல முத்ரா லோன் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்துடலாம். முத்ரா லோன் அப்படின்றது இந்த சின்ன சின்ன தொழில் செய்கிறாங்க இல்லைங்களா, அதாவது பெண்கள் வந்துட்டு சுய தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க, வீட்லயே இருந்து வேலை பார்ப்பாங்க. பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் ஓகே தான். ஸோ வீட்ல இருந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அதாவது சிறு தொழில் செய்யறவங்களுக்கு இது மைக்ரோ பிசினஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மைக்ரோ தொழில் செய்யறவங்களுக்கு இது ரொம்ப வந்துட்டு உதவிகரமா இருக்கும் அப்படின்றதுக்காக மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான். ரொம்ப வருஷமா இந்த திட்டம் அப்படின்றது இருக்கு. இந்த திட்டத்துல கூட நான் ஒரு 50,000 லோன் அப்படின்றது வாங்கியிருக்கேன். அதாவது கனரா பேங்க்ல லோன் அப்படின்றது 50,000 நான் வாங்கியிருக்கேன் நான். ஸோ ரொம்ப ரொம்ப வட்டி கம்மியானதுங்க. வட்டி மிக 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 குறைவான வட்டி தான். அண்ட் அதே போல இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாதாந்திர இஎம்ஐ அப்படின்றது ரொம்ப கம்மி தான். இதுல உங்களால பணம் கட்ட முடியாத சூழ்நிலை வந்துச்சுன்னா உங்களை ஃபோன் பண்ணி சத்தம் போடுறது, திட்டுறது இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. இப்படி பண்ணாததுனாலதான் என்னுடைய சிபில் ஸ்கோர் அடி வாங்குனுச்சு. அது ஒரு பெரிய கதை, அதை நான் அப்புறமா சொல்றேன். அடுத்த ஒரு சீரியஸ்ல ஒவ்வொரு அப்ளிகேஷன்லாம் நம்ம லோன் எடுத்திருக்கோம் இல்லைங்களா, அதான் நான் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதனுடைய அனுபவம், அந்த அப்ளிகேஷன் எப்படி செயல்படுறாங்க, எப்படி சிரமப்பட்டு அந்த பணத்தை கட்டினேன், இல்லை ஈஸியாக கட்டினா, அந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணேன் எனக்கு லோன் கட்ட முடியாத டைம்ல அப்படின்ற ஒரு சீரியஸ் மாதிரி வீடியோ கொண்டு வரலான்னு இருக்கேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 அப்ளிகேஷன் லோன் அப்படின்றத எடுத்திருப்பேன். அனுபவத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதை அடுத்து அதுல நம்ம பார்ப்போம். சரி, ஓகே. இப்போ இவ்வளோ லோன் அப்படின்றது இவங்க எவ்வளோ ஃபிக்ஸ் பண்றாங்கன்னா மினிமம் 50,000ல இருந்து மேக்ஸிமம் உங்களுக்கு 10 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதாவது மேக்சிமம் இப்ப இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கேட்டகரியில இவங்க லோன் அப்படின்றது கொடுக்குறாங்க. இப்ப நாலா மாத்திருக்கிறாங்க. அது என்னன்றதை பார்த்துடலாம். முதல்ல சிசு லோன். சிசு லோன் அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50,000 கொடுப்பாங்க. அடுத்தது கிஷோர் அப்படின்னு சொல்லுவாங்க. கிஷோர் அப்படின்றதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 லட்ச ரூபா வரைக்கும், அதாவது 50,000ல இருந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. அடுத்தது தருண் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தருண் லோன்ல அப்படின்றது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா வரைக்கும், 5 லட்சத்துல இருந்து 10 லட்சம் வரைக்கும் இந்த லோன் அப்படின்றது கொடுப்பாங்க.
அண்ட் இப்போ தருண் பிளஸ் அப்படின்ற மாதிரி இன்னொரு ஆப்ஷனை எனேபிள் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா 10 லட்சத்துல இருந்து 20 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்களாம். இது நீங்க ஒரு பிசினஸ் ரன் பண்றீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு ஆப்ஷன் அப்படின்றத யூஸ் பண்ணிக்கலாம், யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இப்போ வரைக்கும் எனக்கு அந்த லோன் எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய அஃபிஷியல் தளத்துல போய் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். சரி, இதை யார் யாரெல்லாம் இதுல லோனுக்காக போகலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நீங்க சின்னதா ஒரு தொழில் தொடங்கிட்டு இருக்கீங்கல்ல, அதே போல அந்த தொழில ஓரளவுக்கு நான் சக்சஸா இருக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க, எனக்கு மாசம் ஒரு அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு, ஒரு பெரிய மிஷின் ஒரு 20 லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு மிஷினை வாங்கி போடணும், அதை வாங்கி போட்டா எனக்கு இன்னும் வருமானம் பெருகும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இந்த மாதிரி சிறு தொழில் செய்யறவங்களுக்காகவே கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த முத்ரா லோன், முத்ரா யோஜனா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இந்த திட்டமானது. இந்த திட்டத்தின் மூலியமா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பலன் பெற்றிருக்காங்க. So including me. So நானும் வந்துட்டு எனக்கு லாக்டவுன் டைம்ல எனக்கு ரொம்ப கை கொடுத்தது. ஸோ அப்படின்னு தான் அதை சொல்லணும் நம்ம. ஏன்னா வண்டி இது ரொம்ப இதுவாயிட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள்ல இருக்கக்குள்ளலாம் இந்த பணம் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லலாம். இதெல்லாம் நம்ம எங்கே போய் எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் எடுக்கிறதுக்கு ஆன்லைன் மூலியமா தான் அப்ளை பண்ணுமா? இப்போ இந்த முத்ரா லோன் அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போனோம்னா அங்கே போயிட்டு அப்ளை நோ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதன் மூலியமா அப்ளை பண்ணி லோன் எடுத்துடலாமா, இன்ஸ்டன்டா நம்மளுடைய வங்கி கணக்கில் கிரெடிட் ஆயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆகாது. அந்த மாதிரி ஆப்ஷன் அப்படின்றது கிடையாது. இந்த லோனாகப்பட்டது எப்படி கொடுக்குறாங்கன்னா ஒவ்வொரு வங்கிகளுக்கும் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது முத்ரா லோன் அப்படின்றத நீங்க கொடுங்க, இத்தனை லட்ச ரூபா முத்ரா லோனுக்காக ஒதுக்கீடு பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி. இப்ப இந்த இடத்துல தான் கவர்மெண்ட் பங்கு இருக்கக்கூடிய, அதாவது வந்துட்டு இப்ப இந்தியன் பேங்க்னா இந்தியாவோட பேங்க் தான், அது முழுக்க முழுக்க இந்தியாவோட, அதாவது கவர்மெண்ட் பேங்க் தான் அப்படின்றது கிடையாது. அதுல வந்துட்டு இந்தியாவோட பங்கு அதிகமா இருக்கும். அப்ப அந்த பேங்க்ல நம்ம போய் இந்த மாதிரி லோன் அப்ரோச் பண்ணக்குள்ள சீக்கிரமா அது கிடைச்சிரும். அதுல நிறைய ஆப்ஷன்ஸ், அதாவது சப்சிடி இந்த மாதிரிலாம் நிறைய வந்துட்டு கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த வகையில தான் வருது. அப்போ ஒவ்வொரு பேங்க்லயும் போயிட்டு உங்களுக்கு எந்த பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கோ அந்த பேங்க்ல கேளுங்க. இது போல சார் நான் இந்த மாதிரி தொழில் பண்ணிட்டு இருக்கேன், நான் கரெக்டா பணத்தை கட்டிடுவேன், என்னுடைய சிபில் ஸ்கோர் இவ்வளவு இருக்கு, எனக்கு இந்த முத்ரா லோனை வந்துட்டு கொடுங்க சார், நான் கரெக்டா பேமெண்ட் பண்ணிடுவேன், முத்ரா யோஜனா லோன் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா அவங்க அழகா உங்களுக்கு என்னென்ன டீட்டெயிலோ அந்த டீட்டெயிலை வாங்கிப்பாங்க. இல்லைங்க அங்க போனா அது இதுன்னு சொல்றாங்க, யாருமே பெருசா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னா பேங்க்குக்குன்னு அஃபிஷியல் வெப்சைட் இருக்கும். இப்போ வந்து கனரா பேங்கா, Canara bank Mudra loan apply, online apply அப்படின்ற மாதிரி போட்டீங்கன்னா அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ள தான் போகும். அதை வெரிஃபை பண்ணிட்டு அதன் மூலியமா கூட நீங்க போய் அப்ளை அப்படின்றது வந்துட்டு பண்ணலாம். அடுத்தது இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு WhatsApp மூலியமா கூட இந்த முத்ரா லோன் எடுக்கலாங்க. என்னப்பா சொல்ற, WhatsApp மூலியமா முத்ரா லோனா அப்படின்ற மாதிரி கேக்குறீங்களா? அட ஆமாங்க. உங்களுக்கு ஒருத்தர் கால் பண்ணுவாரு. கால் பண்ணி, சார் நாங்க வந்துட்டு முத்ரா லோன் ஆஃபீஸ்ல இருந்து பேசுறோம், உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டி ஆயிருக்கு, முத்ரா லோன் 3 லட்ச ரூபா வரைக்கும் எலிஜிபிலிட்டி ஆயிடுச்சு சார், அதனால நீங்க உங்களுடைய டீட்டெயில் அனுப்புனீங்கன்னா ஃபர்தரா வந்துட்டு டாக்குமெண்டேஷன் ஃபைல் பண்ணிட்டு உங்களுக்கு பணத்தை மூவ் பண்ணி கொடுத்துருவோம், லோன் உங்களுக்கு அப்ரூவ் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவார்.
சார் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, இது கவர்மெண்ட் லோனு சார், கவர்மெண்ட் எல்லாம் இதெல்லாம் ஏன் சார் பார்க்க போறாங்க, தனியார் லோன்னா தான் சார் உங்களுக்கு இவ்வளோ வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்கும், கவர்மெண்ட் லோன்னா ஃப்ரீயாக இருக்கலாம் சார், கவர்மெண்ட்ல நிறைய சப்சிடிலாம் கொடுத்துருக்காங்க, இதுல உங்களுக்கு 50,000 தள்ளுபடி வேற வரப்போகுது சார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப நம்ம என்ன நினைப்போம், அடங்கு இதை முதல்ல யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயில் எல்லாம் ஷேர் பண்ணுவோம். அந்த டீட்டெயில் எல்லாம் ஷேர் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு, சாரி சார் உங்களுக்கு வந்துட்டு 3 லட்ச ரூபா வரல, 2,50,000 தான் சார் வருது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது லாஜிக், நம்மளை ட்ரிகர் பண்ணக்கூடிய விஷயம் இந்த இடத்துல தான் நடக்கும். 2,50,000 தான் சார் வரும் அப்படின்னு வந்துட்டு அவங்க சொல்லுவாங்க. அப்ப நம்ம யோசிப்போம், 50,000 தானே, 2,50,000 வருது, அது போதாதா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சு சரி ஓகே கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம்னா அப்ளை டீட்டெயில் பண்ணுவோம். சார் இந்த இடத்துல உங்களுக்கு சிபில் ஸ்கோர் கம்மியா இருக்கிறதுனால சில டாக்குமெண்டேஷன் அப்லோட் பண்ண முடியல எங்களால சிஸ்டத்துல. இப்போ நீங்க ஒரு 2,000 ரூபா அனுப்புனீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் அப்லோட் பண்றதுக்கு நான் டாக்குமெண்ட் ஃபீஸ் 2,000 ரூபா அனுப்புனீங்கன்னா நாங்கள் அதை ஃபர்தரா வந்துட்டு அப்லோட் பண்ணிட்டு அதுக்கான பணத்தை உங்களுக்கு அக்கௌண்ட்ல லோன் கூட சேர்த்து போட்டுருவோம் சார் அப்படிம்பாங்க. உங்களுக்கு இது சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்கும். அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க, பரவாயில்ல 2,000 பேங்க்ல அக்கௌண்ட் கூட சேர்ந்து லோன் கூட சேர்ந்து வந்துருதா, அப்ப பரவாயில்ல இந்தாங்கன்னு கொடுத்துருவீங்க. இப்படி டாக்குமெண்ட், இன்சூரன்ஸு, சாரி சிபில் இல்லாதனால இன்சூரன்ஸ் ஒரு கேரண்டியா வரும் சார், அந்த கேரண்டி இன்சூரன்ஸ் அப்படின்றது கேட்குறாங்க, அதுக்கு ஒரு 8,000 ரூபா கட்டணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்படி கேட்டு கேட்டு உங்ககிட்ட அந்த 2.5 லட்ச ரூபாயை கறந்துருவாங்க. இப்படி வந்துட்டு ஒரு மோசடி இந்த மாதிரி WhatsApp மூலியமா சுத்திட்டு இருக்குது. ஒரு சில கும்பல்கள் WhatsApp மூலியமா நாங்க முத்ரா லோன் தரோம் அப்படின்னு சொல்லி சுத்திட்டு இருக்கானுங்க. தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. முத்ரா லோனுக்குன்னு அஃபிஷியலா வெப்சைட் இருக்குதான், ஆனா அதுல போய் உங்களால லோன் அப்ளை பண்ண முடியாது. அது ஃபியூச்சர்ல மேபி கொண்டு வரலாம், பட் இப்போ நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி ஆப்ஷன் அதுல கிடையாது. யாராவது முத்ரா லோன் WhatsApp மூலியமா கொடுக்குறேன், WhatsApp மூலியமா எவனோ ஒருத்தர் கால் பண்ணி கேட்கறான் அப்படின்னா அதை நம்பாதீங்க. ஏன்னா இது கவர்மெண்ட் கொடுக்குற லோனு ரொம்ப வட்டி கம்மியா, ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மியா, டென்யூர் ரேட்டு அதிகமா, எந்த வித வந்துட்டு திரும்ப கலெக்ஷன் பண்றதுக்கு எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாம ஒரு லோனை கொடுக்குறாங்கன்னா அதை தேடி வந்து நம்மள்ட்ட கொடுப்பாங்களா? அதாவது இது எப்படி தெரியுமா இருக்கு சார், கரும்பு தின்னுங்க, கூடவே ஒரு 1000 ரூபாய் தரேன், அதையும் சேர்த்து வச்சுக்கோங்க சார். கரும்பு தின்ன கூலி கொடுத்த கதை தான் இந்த கதை. அதனால தயவு செய்து இந்த மாதிரி முத்ரா லோன் ஆன்லைன்ல கொடுக்குறாங்க, ஃபோன் பண்ணி கேட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பி ஏமாறாதீங்க அப்படின்றது தான் இந்த வீடியோ. உங்களுக்கு லோன் வேணும்னா உங்களுடைய பேங்க் அப்ரோச் பண்ணுங்க, இல்லை முத்ரா லோன் அஃபிஷியல் வெப்சைட் போங்க, அதில் டீட்டெயிலை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது உங்களுடைய பேங்க்கினுடைய அஃபிஷியல் வெப்சைட் போங்க, அப்புறம் அங்கீகரிக்கப்பட்ட NBFC அவங்கள பாருங்க, அவங்க மூலியமா நீங்க மூவ் பண்றதா it's a better way. Okay guys, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வழக்கமாக வீடியோ ஆரம்பத்தில் சொன்னது தான், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க. பாய்.